கார்த்தி தீபா சீரியல் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கீதா மட்டும் வெளியில் வந்து போய் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க. கார்த்திக்கு தெரியாமல். அப்பன்னு பார்த்தா அதிகாரி வந்ததுனால அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இனிமேட்டு வெளியில் போனால் நம்ம மாட்டிப்போம், இப்போதைக்கு நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பான இடம் வேணும், அதுக்கு என்ன பண்ணலாம், சரி கார்த்திகிட்ட பேசுவோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. என்னங்க எதுவும் என்கிட்ட வந்து பேசணுமா, தயக்கத்தோடு இருக்கீங்க? ஆமாம் கார்த்தி, நான் உங்ககிட்ட பேசணும். நான் வந்து தீபா கிடையாது, நான் கீதா. முதல்ல அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. எதுக்காக இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க தீபா அப்படின்னு சொன்னோன்னே, நான் வந்து கீதா, முதல்ல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான் தான் இருக்கேன். உங்களை பார்த்தாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்கள் கதையெல்லாம் வேற என்கிட்ட சொன்னீங்க, அம்மாவுக்கு பிரச்சனைன்னு சொல்லி. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீர்ற வரைக்கும், அதாவது தீபா வர வரைக்கும் நான் வேணா கீதாவாக இருக்கிறேன்னா தீபாவாக நடிக்கிறேன், போதுமா அப்படின்னு சொன்னோன்னே, உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி, நான் முதல்ல கீதா, என்னை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஐடி கார்டெலாம் காட்டுறாங்க அந்த இடத்துல. சரிங்க, நீங்கள் கீதாவா? அப்படின்னா என் ஒய்ஃப் மாதிரியே இருக்கீங்க, நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல இருக்கு. எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, அதை ஃபோட்டோ வந்து பாருங்கன்னு சொல்லி அப்படியே கார்த்தி வந்து காட்டுறாங்க. உங்கள் ஒய்ஃப் வந்து என்ன மாதிரியே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறப்ப வந்து கீதா வந்து இந்த பக்கம் நிற்கிறாங்க, கார்த்தி வந்து அந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அதிகாரி வந்து ரூம் கதவு திறக்கலான்னு பார்க்குறப்ப இவங்க வந்து வேறு சைடு வந்து திரும்பிகிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள், யார் நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து கேட்குறாங்க. என் ஒய்ஃப் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், கீதாக்கு தான் ஒன்றும் கல்யாணமே ஆகலே, இவர் ஒய்ஃப்னு தானே சொல்கிறாங்க, சரி போகலான்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி மட்டுக்கும் செக் பண்ணாமல் அங்கேருந்து வந்து கிளம்பிடுறாங்க. ஒரு பக்கம் நல்ல வேளை கார்த்தி இப்படியெல்லாம் வந்து என்னை காப்பாற்றிட்டேன்னு சொல்லணும்னு தோணுது. ஆனால் என்னை பற்றி இருக்கிற ரகசியம்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியுமா, சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கீதா வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து ப்ளே பண்ணுறாங்க. முதல்ல உங்கள் ஒய்ஃப் யார் யார்கிட்ட எப்படி எப்படி பேசுவா, உங்களோட சொந்தக்காரங்களாம் இருக்காங்களே அவங்களோட முழு விவரத்தை சொல்லுங்கள். முதல்ல உங்கள் அம்மா பேர் என்னன்னு சொல்லி ஒவ்வொரு பேராக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, நான் வந்து சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னங்க சொல்கிறீங்க, நான் பார்க்குறதுக்கு தீபா மாதிரி இருக்கலாம், ஆனால் ஆக்டிவிட்டீஸ் நடவடிக்கையெல்லாம் பார்த்தா வேறு மாதிரி தானே இருக்கும், அவங்களுக்கு சந்தேகம் வர மாதிரி தானே இருக்கும். திடீர்னு திடீர்னு நான் இங்கிலீஷில் வந்து பேசுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் கலாட்டா பண்ணுவேன். யாராவது திருப்பி என்னை திட்டினாங்கன்னா நான் வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிச்சிருவேன். இதெல்லாம் என்னோட இயற்கையான குணம். இதுக்காக நான் யாரையும் வந்து எதுவும் சொல்ல முடியாது. நீங்கள் தான் பக்கத்தில் இருந்து இவங்க யார் என்ன ஏதுன்னு சொல்லணும். நான் அம்மா கிட்ட கூட அத்தைன்றுவேன், அத்தை கிட்ட அம்மான்றுவேன். இதையெல்லாம் நீங்கள் தான் பார்த்து கரெக்ட் பண்ணிக்கணும், சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பிரச்சனை வரையா, சரி நீங்கள் நடிக்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு கார்த்தி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. இருங்க, நான் தீபாக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூம் வந்து வாங்கிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானும் அந்த காஸ்டியூம் வந்து செக் பண்ணணும்ல, வாங்க இங்கேருந்து போகலான்னு சொன்னோன்னே அந்த அதிகாரிங்க வந்து வாசல்லேயே வந்து நிற்கிறாங்க. இப்போதைக்கு போனால் வந்து சரி வராது, என்ன ஆச்சு, இருங்க ஒரு நிமிஷம் நம்ம போகலாம், வேறு ஏதாவது டீட்டெயில் வந்து கேட்கணுமே.
என்ன டீட்டெயில்? அதான் எல்லாமே தெரிஞ்சாச்சு, எதுக்கு டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெளியில் போக முடியாதே, அந்த அதிகாரி இருப்பாங்க, நான் வெளில போனால் மாட்டிக்க மாட்டேனா? என்ன சொல்கிறீங்க, வெளியில் போனால் மாட்டிப்பீங்களா? இல்லைங்க, நான் வெளியில் அவங்க வீட்டில் வந்து நடிக்கும்போது நான் மாட்டிக்காமல் இருக்கணும்ல அப்படின்னு நம்ம கீதா வந்து சூப்பராக வந்து சமாளிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்து பேசுகிறாங்க. என்னப்பா கார்த்தி, நீ உன் ஒய்ஃப் கிட்ட பேசவும் விட மாட்டேங்கிற, அப்புறம் என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அபிராமி அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கோம். உடனே ஃபோனை வந்து கொடுக்குறாங்க அபிராமி அம்மா கிட்ட. உடனே பேச ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம கீதா. தீபா எப்படிம்மா இருக்க, நல்லா இருக்கியா? இவங்க யார் என்ன எதுனே சொல்லாமல் ஃபோனை கொடுத்தா எங்கள் அம்மா, அப்பனா எனக்கு அத்தையா? அத்தை நல்லா இருக்கேன் அத்தை, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது உங்களை பார்க்க தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி டக்குன்னு வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ரொம்ப நேரம் பேசினா நான் மாட்டிப்பேன் அம்மா அப்படின்னு நம்ம கீதா வந்து ஃபோனை வந்து கொடுத்துட்றாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மா இங்கே சரியாக வந்து சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது, நான் கூப்பிட்றேம்மா, இப்போ நான் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யதார்த்தமாக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் தீபாவும் முக்காடு போட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. யார் இவங்க? ஐயா செக் பண்ணிட்டீங்களா? செக் பண்ணிட்டேன்ப்பா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேற எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு சொல்லி காரில் வந்து மாசா ஏறி கீதா வந்து தப்பிச்சிடுறாங்க. உடனே முக்காடு வந்து எடுத்துட்டாங்க. என்னாச்சு? ஆமாம், நான் உன்னோட ஒய்ஃப்னு எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நான் தீபா கிடையாது, நான் கீதா, சரியா? அதை முதல்ல தெரிஞ்சுக்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துணி கடைக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி காஸ்டியூம்லாம் வந்து ஏகப்பட்டது வந்து வாங்கி வச்சுருக்காங்க. 2-3 ட்ரெஸ்லாம். என்ன 2 ட்ரெஸ் தான் இருக்குது, போதுமா அப்படின்னு நம்ம கீதா வந்து கேட்குறாங்க. இல்லைங்க, 2 ட்ரெஸ் தான் உங்களுக்கு சாம்பிள் காட்டினேன், பின்னாடி பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஏன்னா என் ஒய்ஃப் ட்ரெஸ்லாம் உங்கள்கிட்ட வந்து கொடுக்க முடியாதுல்ல, உங்களுக்குன்னு ஏகப்பட்ட இதெல்லாம் துணியெல்லாம் வாங்கியிருக்கேன், பின்னாடி பாருங்க, நானும் ஒரு கட்டப்பை ஃபுல்லாக வந்து துணியாக இருக்குது, 10-15 காஸ்டியூம் கிட்டே இருக்கு போல இருக்குது. ஓகே ஓகே, உன் அன்பு பாசம்லாம் எனக்கு புரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே காரில் வந்துக்கிட்டே இருக்காங்க. திருப்பியும் உன்னோட சொந்த பந்தத்தெல்லாம் பற்றி பேசுப்பா, அவங்கள பற்றி இருக்கிற எனக்கு ஹாப்பியான மூமெண்ட்லாம் ஏதாவது ஒன்று சொல்லி சொல்லி சமாளிக்கணும், இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஐஸ்வர்யா வந்து கார்த்தியும் தீபாவும் போனதை பார்க்கவே இல்லை. அந்த ரூமுக்கு வந்து காமெடி பண்ணலான்னு இருக்காங்க. பார்த்தா அங்கே யாருமே இல்லைன்னு தெரிஞ்சோன்னே ஒருத்தவங்கள்ட்ட கேட்குறாங்க, எங்கே போனாங்க? அவங்க எப்பயோ வந்து கிளம்பிட்டாங்க. அச்சோ, இவன் மட்டும் எல்லா உண்மையும் சொல்லிட்டா அவ்வளோதாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேவலமாக வந்து நினச்சிக்கிட்டு திருப்பி வந்து வேக வேகமாக வந்து அபிராமி அம்மாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. அபிராமி ஆல்ரெடி வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க போல இருக்கு. அவங்களுக்கு ஆர்த்தியெல்லாம் வந்து எடுக்கிறாங்க. என் சின்ன மருமகளை பார்க்கணுன்னு நான் ரொம்ப ஆவலோட இருக்கேன். ஆமாம்மா, உங்கள் சின்ன மருமகளை பார்த்துருவீங்க, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்கன்னு மைத்திலியும் மீனாட்சியும் வந்து கிண்டல் வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, என்னப்பா உன் வீட்டில் 4-5 பேரை பற்றி தான் சொன்னேன், ஆனால் உள்ளே வந்தால் ஏகப்பட்ட கூட்டம்லாம் இருக்குது, இதில் யார் என்னோட அம்மா அப்பா ஒன்றும் புரியலையே. அங்கே வெள்ளை கலர் சட்டையும் வெள்ளை கலர் வேஷ்டியும் கட்டியிருக்காருல்ல, அவர் தான் உன் அப்பா. அப்பான்னு சொன்னால் போதுமா, பேரை சொல்லுப்பா. தர்மலிங்கம். உன் அப்பா பேர் அருணாச்சலம். ஆனால் அவங்க அருணாச்சலம் தான் இவங்களோட அப்பா நினச்சிட்டு அப்படியே வராங்க. அந்த இடத்துல அப்பா எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி அருணாச்சலத்தை பார்த்து பேசுகிறாங்க. அடக்கடவுளே, ஏங்க நான் என்னங்க சொன்னேன், அருணாச்சலம் ஏன் அப்பாங்க, தர்மலிங்கம் தான் உன் அப்பா, ஏன்பா காஸ்டியூமை வச்சு சொல்லுப்பான்னு கீதா வந்து செம காமெடி பண்ணோன்னே, இந்த பக்கம் இருக்காங்களே லெஃப்ட் சைடில் அவங்க தான். அப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது நல்லா இருக்கீங்களாவா, எல்லாரும் தானே கேட்கணும், நீ எதுக்கு கேட்டுட்டு இருக்க, உன்னோட நடவடிக்கையே சரியில்லாத மாதிரி இருக்கேங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. எப்போதும் தீபா வந்து அபிராமி அம்மாவை அத்தை அத்தைன்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் இவங்க எப்படி இருக்கீங்க ஆண்டி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்னப்பா அது தீபா எப்போதும் வந்து அன்பா பாசமாக அத்தை அத்தைன்னு வாய் நிறையா கூப்பிடுவா, இவ என்னப்பா ஆன்ட்டி ஆன்ட்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா, இன்றைக்கி நீ ரொம்ப வந்து அழகாக இருக்கியே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உன்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் வித்தியாசம் இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, கடவுளே ஓப்பனிங் டேவே இப்படின்னா போக போக நான் எப்படியெல்லாம் சமாளிப்பேங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து க்யூட்டாக அழகாக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா நான் அப்பப்போ இப்படி தான் இருப்பேன்னு நீங்கள் சொல்லவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏம்மா நீ தீபா தானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, இல்லைம்மா இவங்க தூங்கி எழுந்தா சரியாயிடுங்கிற மாதிரி தான் கார்த்தி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. அப்பான்னு பார்த்து மீனாட்சி கிட்ட மைதிலி நினச்சி பேசுகிறாங்க, மைதிலி கிட்ட மீனாட்சி நினச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது வந்ததுலேருந்து நடவடிக்கையே சரியில்லை, இது நாங்கள் ரெண்டு பேரில் யார் மீனாட்சி யார் மைதிலின்னு சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, மீனாட்சினா யாருப்பா, மைதிலினா யார், அதாவது மைதிலினா உங்கள் அண்ணி, மீனாட்சினா எங்கள் அண்ணி அப்படின்னு கார்த்தி வந்து பேசுகிறாங்க. என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் வந்து கூட்டு குடும்பமாக இருந்துக்கிட்டு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, யார் என்ன எதுனே தெரியலங்கிற மாதிரி செம்மையாக வந்து சேட்டை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கீதா எங்களுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, வேறு வழியே இல்லை, ஈஸியாக வந்து சமாளிக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் சொல்லி அசந்து வந்து தூங்குறாங்க அந்த இடத்துல. அம்மா விடுங்கம்மா, காலையில் தூங்கி எழுந்தா எல்லாம் சரியாயிடும், அதுக்குள்ளே நான் விடிய விடிய ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக வந்து ரூம்குள்ளே தீபாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போன்னு பார்த்தா அபிராமி அம்மா வந்து பாட்டப்பட்டுட்டு இருக்காங்க.